இந்த அறுபத்தஞ்சாயிரம் கோடி கான்ட்ராக்டில் எத்தனையோ ஆயிரம் கோடிகளை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் மனுஷ உயிர் போகுது, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? செத்தம் வந்து ஒரு பப்ளிக்கு. அந்நிய நாட்டில் வேலை செய்யும் போதெல்லாம் அந்த சேஃப்டி மெஷர்ஸை பக்காவாக ஃபாலோ பண்ணுற இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் ஏன் இப்படி வேலை செய்கிறாங்க? அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் எப்படி இப்படி ஒரு அலட்சியமாக இருக்காங்க? ரெண்டு பில்லருக்கு மேலே இதை இப்படி வைக்கிறாங்க, அது எப்படி கீழே விழும் அது? அப்போ இந்த அலட்சியத்துக்கு ஒரே முடிவு, சம்மந்தப்பட்ட நபர் மேலே கொலை வழக்கு பதிவு செய்யுங்க. நூறு டன் சேஃப்டி மெஷர் பார்க்காம வைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதனால லஞ்சம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம், எதனால நம்ம சரி பண்ணிடலாம். இதுவே ஒரு அயல் நாட்டில் ஒன்றுன்னா அவனை தூக்கி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு உள்ளே உட்கார வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம பேசும்போது லோக்கலில் ஒரு அரசியல் நண்பர் போயிட்டு வர்றாரு, அருண் நம்ம தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னு. அப்போ அது போன்ற விஷயங்களை பண்ணி அதை ஆஃப் பண்ணிடுறாங்க. அவங்க பையன் செத்துருந்தாருன்னா அர்ஜுன் அந்த பதில பேசுவாரா? லேசாக சாஞ்சிச்சின்னு பேசுவார் அவரு. இது அரசுக்கு தெரியாதா? எல்என்டி நிறுவனத்திட்ட காசு வாங்கிட்டீங்களா? நான் தான் கேட்குறேன். இப்போ முதல்வர் இது ஒரு காட்டமான அறிக்கை வெளியிட்டிருக்கணும்ல. இப்போ மனுஷ உயிர்களுக்கு நம்மளை போன்ற நாட்டில் மதிப்பில்லை.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு arunkumar அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு எதுக்கு உங்களை கூப்பிட்டுருக்கேன்னா, ஆல்ரெடி மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக நீங்கள் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணீங்க, அது நானும் எடுத்திருக்கேன்.
ம் எடுத்துருக்கீங்க. ஆமாம்.
பல பிரச்சனைகள் மக்களுக்கு எதிராக இருக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து சுட்டி காட்டி மெட்ரோ நிறுவனம் இதை மாற்றணும்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நேற்று ஒரு விபத்து நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அது எல்என்டி வாசல்லே அவருடைய அலுவலகம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ராமாபுரம் பக்கத்தில் ஒரு ரெண்டு பிள்ளர் விழுந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆள் நசுங்கி இறந்துருக்காரு.
ம் முன்னாடி ம்
இந்த விபத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மக்கள் உயிரெல்லாம் முடிக்கு சமம் அப்படின்னு தான் எல்என்டி நிர்வாகம் இருக்கும். சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ண ஆர்ப்பாட்டமே அப்படி தான் பண்ணோம். கம்பி எல்லாம் ஓரமாக வெளியில் நின்று பண்ணுங்கன்னு தான் பண்ணி அதை மாற்றினாங்க.
தடுமாறி விழுந்தா அவ்வளோதான், சொரிகிறோம்
அவ்வளோதான், சாவு, அவ்வளோதான். அவங்கள பொறுத்தவரையில் இது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம சென்னைக்கு மெட்ரோ தேவை தான், மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் அதுக்காக சிரமங்களை எதிர்கொள்ளணும், அதுவும் மாற்று கருத்து கிடையாது. ஒரு வளர்ச்சி திட்டம் வரும்போது சில சிரமங்கள் வரும். அதுக்காக மக்கள் உயிரை பலி கொடுத்து தான் இந்த ப்ராஜெக்டை நிறைவேற்றணுன்றது அவன் தெளிவாக இருக்கிறான். எங்கள் அறுபத்தஞ்சாயிரம் கோடி ப்ராஜெக்ட்டுங்க. எல்என்டி இந்தியாவில் நம்பர் ஒன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, உலகளால் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அது ஒரு இந்திய நிறுவனம். அதை வந்து ஆக்சுவலாக லார்சன் டூப்ரோன்னு சொல்லிட்டு டென்மார்க்காரங்களால் ஆரம்பிக்கப்பட்டாலும் அது வந்து ஒரு இந்திய கம்பெனி, ஒரு பியூர்லி ஒரு இந்திய கம்பெனி. ஓகேங்களா? உலகெல்லாம் மிகப்பெரிய நிறுவனம், பல லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற நிறுவனம், பல மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற நிறுவனம். ஆனால் அந்நிய நாட்டில் வேலை செய்யும் போதெல்லாம் அந்த சேஃப்டி மெஷர்ஸை பக்காவாக ஃபாலோ பண்ணுற இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் ஏன் இப்படி வேலை செய்கிறாங்க? கேள்வி அந்த கேள்வி தான்.
கண்டிப்பாக.
சரிங்களா? நம்ம அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. நீங்கள் தான் அதை வந்து எடுத்தீங்க. பல கோடி பேரை போய் அந்த வீடியோ சேர்ந்தது. சரிங்களா? அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் எப்படி இப்படி ஒரு அலட்சியமாக இருக்காங்க? ஒரு ஒம்பதரை மணிக்கு அந்த விபத்து நடந்தது. அந்த விபத்து நடந்த இடத்த நான் நேரில் போய் பார்த்தேன். ஏறக்குறைய அந்த பில்லர் நிற்கிற இடத்துல ஒரு நூறு டூ வீலர் இருக்கும். அதே ஒரு டிராஃபிக், ஒரு போக்குவரத்து நெரிசல் இருக்கிற நேரத்தில் அந்த பில்லர் விழுந்தா அப்போ யார் பதில் சொல்கிறது?
டிராஃபிக் ஆனால்
சரிங்களா? செத்தம் வந்து வேலை செய்கிறவங்க கிடையாது, செத்தம் வந்து ஒரு பப்ளிக்கு. ஓகேங்களா? எந்த ஒரு சேஃப்டி மெஷரும் ஃபாலோ பண்ணாமல் எப்படி அப்படி நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க? அப்போது சம்மந்தப்பட்ட அந்த இன்ஜினியரை யார் அதுக்கு மேற்பார்வையாளரோ அவர் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணணும், அவனை தூக்கில் போடணும். உண்மை தானே. இது கொலை குற்றம், இது வந்து விபத்து கிடையாது, இது பேர் வந்து கொலை குற்றம். விபத்துன்றது நடக்கும்போது தெரியாமல் நடக்கிறது பேர் தான் விபத்து. அதாவது அவ்வளோ பெரிய ஒரு பில்லரை அத்தனை ஏறக்குறைய ஒரு ஒரு டன் இருக்குன்றாங்க. அந்த ஒரு சேஃப்டி மெஷர் கூட, ஆமாம், ஒரு சேஃப்டி மெஷர் கூட பார்க்காம அது இருக்காங்க.
நூறு டன் சொல்கிறாங்க,
நூறு டன்னா சேஃப்டி மெஷர் பார்க்காம வைக்கிறாங்க. அப்போ அந்த இது நடக்கும்போது எப்படி அங்கே போக்குவரத்துக்கு அதை அலோவ் பண்ணுறாங்க? அப்போ அது கூட ஒரு அறிவில்லாத இன்ஜினியர் தான் அந்த எல்என்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்களா? அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஓகேவா? ரமேஷ்ன்ற ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, ஒரு குடும்பம் என்ன ஆகும்? அந்த இடத்துல வேற எத்தனை பேர் இருந்தால் என்ன ஆகும்? எப்படி தொடர்ந்து இந்த பணிகள் எப்படி பண்ணுறாங்க? நீங்கள் அந்த மெட்ரோ வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே பாதுகாப்பு விஷயமே இருக்காது. நீங்கள் இன்னைக்கு கூட போய் பாருங்க, வேணா நேற்று அந்த ஆக்சிடென்ட் பண்ணனால ஏதாவது ஒரு பாதுகாப்பை மேம்படுத்திருப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, எல்லா இடத்துலையும் பள்ளம் தோண்ட இடத்துல பேரிகேட் இருக்காது. அப்படியே எவன் வேணா விழுந்து செத்து போயிடலாம். எல்லா பேரிகேட்லாம் ஷார்ப் ஷார்ப்பாக கம்பி வெளில நிற்கும். மேலே கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எந்த அந்த வலை கட்டியே பண்ண மாட்டாங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் நார்மலாக ஒரு வீடு கட்டினா வலை போட சொல்கிறாங்க, ஏன்னா தூசி வந்து பொதுமக்களை போகக்கூடாதுன்ட்டு.
பக்கத்து வீட்டுக்கு போகக்கூடாது,
அவ்வளோ பெரிய நிறுவனத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வலை கட்டிக்கலாம் பாருங்க. அப்போ எப்படி அனு அனுமதிக்கிறாங்க? நீங்கள் போய் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்க, இவங்க ஒரு நல்ல ஒரு நூதனமான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. இந்த கான்ட்ராக்ட் வந்து சப் கான்ட்ராக்ட் போயிட்டே இருக்கும். இந்த கடைசி சப் கான்ட்ராக்டை அந்த லோக்கலில் யாராவது ஒரு அரசியல் தான் அவர் எடுத்துருப்பார். ஒன்று வந்து க்ளீன் பண்ணுற கான்ட்ராக்டு, இல்லைன்னா ஜேசிபி வாடகை விடுற கான்ட்ராக்டு, இல்லைன்னா லாரி கான்ட்ராக்டுன்ட்டு. அப்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வரும்போது அவர் அதை பார்த்துக்கிறாரு. யாராவது ஒரு பொதுமக்கள் அதுக்கு ஏதாவது அதிருப்தியை வெளிவிட்டால் அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது. அப்போ அப்படி தான் நடக்குது. இப்போ நானே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெண்டு மூணு விஷயத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம பேசும்போது லோக்கலில் ஒரு அரசியல் நண்பர் போயிட்டு வராரு, அருண் நம்ம தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னு. அப்போ அது போன்ற விஷயங்களை பண்ணி அதை ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த அறுபத்தஞ்சாயிரம் கோடி கான்ட்ராக்டில் எத்தனையோ ஆயிரம் கோடிகளை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் மனுஷ உயிர் போகுது, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அப்போது தமிழ்நாட்டில் எப்படி வேணால் வேலை செஞ்சுக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம், மனுஷ உயிர் எப்படி வேணால் போய்க்கலாம், அதுக்கு மதிப்பு இல்லையா? ஓகேவா? அரசாங்க பணியில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அரசாங்கம் ஒரு மேம்பாலமும் காவையாக போடுதுன்னா அந்த பணி பாதியில் நிற்கும். அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் ஃபண்டு வரல, அரசாங்கமே நஷ்டத்தில் போகுதுன்னு ஒரு கணக்கு ஒரு கணக்கு காட்டிடுவாங்க.
ஜங்ஷன் ஆகலை.
ஆனால் இது அப்படி கிடையாது. ஜப்பானோட நிதி நிறுவனம் வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்க, சரியா? ஏறக்குறைய முழுக்க முழுக்க பணம் வந்ததுக்கப்புறம் தான் அவன் வேலையை ஆரம்பிக்க போகிறான். ஒரு தனியார் நிறுவனம், சரியா, பணத்தை வாங்கிட்டு தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஓசியில் வேலை செய்யலை. நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு எல்என்டி நிறுவனம் ஒன்றும் எங்களுக்கு பிச்சை போடல, ஓகேவா? எங்கள் அறுபத்தஞ்சாயிரம் கோடி மக்கள் வரி பணம், மக்கள் டிக்கெட் வாங்கி அந்த பணத்தை அடைக்க போகிறான், ஓகே. இப்போ மத்திய அரசு மாநில அரசு கான்ட்ரிபியூஷன் நம்மளோட வரி பணம் தானே போடுறாங்க.
கண்டிப்பா
அவன் போடலையே, அவன் கம்பெனி பணத்தை போடலையே, ஜப்பான் கம்பெனி பணம் போட போகுது, ஓகேவா? அந்த கடனை வந்து மக்கள் டிக்கெட் எடுத்து அடைக்க போகிறான். அப்புறம் எதுக்கு இந்த அலட்சியம்?
இல்லை, அவர் சொல்றாரு, அந்த இயக்குனர் அர்ஜுனன் சொல்றாரு, எதேச்சியா நடந்திருக்கு, அந்த டில்ட்டு வந்து கொஞ்சம் சாஞ்சிருந்தனால தான் அந்த இவ்வளவு விபத்து அப்படிங்கிறாரு.
ம் அதாவது அர்ஜுன் வீட்டு அவங்க பையன் செத்துருந்தாருன்னா அர்ஜுன் இந்த பதில பேசுவாரா? அவர் குடும்பத்தில் ஒருத்தர் செத்துருந்தா இந்த பதில பேசுவாரா? டில்ட் லேசாக சாஞ்சிச்சின்னு பேசுவாரா அவரு? அவர் மேலே தான் முதல் கொலை வழக்கு பதிவு பண்ணணும். அரசாங்கம் வந்து அவர் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயத்த முதலமைச்சருக்கு எதிராக ட்வீட்டு போட்டாலும் தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறீங்களா? அவனை என்னத்தை கைது பண்ணி உள்ளே உட்கார வச்சிருக்கானாமா? ஒரு ஊர் ஒரு ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கான், உள்ள தூக்கி வைக்கணும்ல, வச்சு விசாரித்தே தெரியும் எப்படி டில்ட் ஆச்சுன்ட்டு, சரியா? அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுங்க, எவ்வளோ பெரிய எவ்வளோ அது ஆக்சுவலாக அந்த ஸ்கெட்சு போடுறதுக்கே பல நூறு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. இந்த கட்டுமானம் இப்படி தான் அமையணுன்ட்டு ஸ்கெட்சு போட்டு டிசைன் பண்ணுறதுக்கே பல கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் எந்த லட்சத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதனால லஞ்சம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம், எதனாலும் நம்ம சரி பண்ணிடலாம். இதுவே ஒரு அயல் நாட்டில் ஒன்றுன்னா அவனை தூக்கி ஃபர்ஸ்ட் நேரத்துக்கு உள்ளே உட்கார வச்சிருப்பாங்க. ஓகே, ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எல்என்டி ஒரு ப்ராஜெக்ட்
கண்டிப்பாக அஞ்சு மணி நேரம் ஆச்சு சார் நேற்று அதை கிளியர் பண்ணுறதுக்கு. அந்த இது அந்த பில்லரை தூக்கி அந்த பாடி எடுக்கிறதுக்குள்ள அஞ்சு மணி நேரம் ஆச்சு.
அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இதுவே ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிலையும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல இப்படி ஒரு உயிர் சேதாரம் நடந்துருது. இப்படி பேசுவார் அர்ஜுனன்னு ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருப்பார் நேரத்துக்கு, அப்போ க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
கான்ட்ராக்டே நேரம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டுமொத்த ப்ராஜெக்டை நிறுத்திட்டு சகாயம் ஐஏஎஸ் மாதிரி ஒரு நேர்மையாளரை நியமித்து இதுவரையும் சரியாக பணி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஆய்வு பண்ணிட்டு மீண்டும் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ ரயில் ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதே விபத்து நடந்தால் என்ன பண்ணுவாங்க? ட்ரெயின் வந்து கீழே பாஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
எப்படி வைப்ரேட் ஆகும்?
வைப்ரேட் ஆகும், பாஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ இதே சொல்லுவாங்களா, லேசாக டில்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா? அப்போது மனுஷ உயிர்களுக்கு நம்மளை போன்ற நாட்டில் மதிப்பில்லை அப்படின்னு தான் அர்த்தம். பணக்காரன் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அதிகார வர்க்கம் என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ முதல்வர் அவர்களே போகிறாரு, முதல்வர் உறவினருக்கே இந்த மாதிரி ஒரு விபத்து வந்துச்சுன்னா இன்றைக்கி முதல்வர் சும்மா இருப்பாரா? இது குறித்து ஏதாவது பேசுகிறாங்களா? இப்போது அங்கே ஒரு முந்நூறு பேர் இறந்து போனாங்க, அது குறித்து எல்லாம் ஒரு ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு, அது குறித்து எல்லாருமே ஆதங்கம் தெரிவிக்கிறாங்க, வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. இவ்வளோ ஒரு பெரிய சம்பவம் மனித அலட்சியத்தினால ஒரு உயிர் பலியாக இருக்குது. யாராவது இதை குறித்து பேசுகிறாங்களா? இந்த அரசியல் கட்சிகளா அது ஏன் பேச மாட்டேன்றாங்க? அப்போது இதெல்லாம் சாதாரணம் அப்படின்ற மனப்போக்கு வந்து அதிகார வர்க்கத்துக்கு இருக்குது. ஒரு இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தால் ஒரு உயிரிழப்பு இருக்கும்ட்டு நம்ம அப்படி இருக்க முடியாதுல்ல, ஓகேவா? ஏன்னா ஒரு தனியார் நிறுவனம், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் இது போன்ற ஒரு மோசமான விஷயத்தை எப்படி பண்ணுறாங்க? பண்ணக்கூடாது.
அதுலேயும் அவர் இன்னொரு சொல்றாரு, இது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் அந்த மேம்பால கட்டுமான அந்த பாலம் இருக்குல்ல, பில்லர், அந்த கிட்டத்தட்ட சென்னை முழுக்க பத்தாயிரம் பாலம் இருக்கு.
பிள்ளை பிள்ளை இருக்கு. ஆ ஆ
எல்லாமே இப்போதான் நாங்கள் சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கோம், எல்லாம் சரியா இருக்கா, எல்லாம் டைட் பண்ணியிருக்காங்களா, டில்டப் சாயாம இருக்கா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எப்படி ஒரு இயக்குனர் வந்து
இப்போதான் சார் போனா சர்க்குலர் அதான் அதுதான் அலட்சிய மனப்போக்கு. அதாவது அரசியல்வாதிக்கு என்ன இருக்கு, நம்ம என்ன வேணால் தப்பு பண்ணலாம், ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கலான்றது அரசியலோட மனப்போக்கு. இவங்களோட மனப்போக்கு என்ன தெரியுமா? நம்ம என்ன வேணால் தப்பு பண்ணலாம், ஓகேவா, ஏதாவது விபத்து நடந்தால் காசு கொடுத்து சரி பண்ணிடலாம். எனக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்லாபை உட்கார வச்சு அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த சிமெண்ட்லாம் தரமாக யூஸ் பண்ணியிருக்காங்களா, அந்த கம்பிகள்லாம் தரமாக யூஸ் பண்ணலாம் எனக்கு டவுட் எனக்கு இருக்குது. ஏன்னா ரெண்டு பில்லருக்கு நடுவில் இந்த பில்லரை வைக்கிறாங்க.
ஜாயிண்ட்
அப்போது ஒருவேளை சிமெண்ட் குவாலிட்டி கம்மியாக இருந்து கூட அந்த இடத்துல உடஞ்சி கூட அப்படியே விழுந்துச்சான்னு கூட டவுட் இருக்குது. அது எப்படி கீழே விழும்? ரெண்டு பில்லருக்கு மேலே இதை இப்படி வைக்கிறாங்க, அது எப்படி கீழே விழும் அது? அப்போது அந்த கட்டுமான பொருட்கள் தரமாக இருக்கா, அவங்க கொடுத்த கொட்டேஷனுக்கு இந்த அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கொட்டேஷனுக்கு சரியான பொருட்களை போட்டு வேலை செய்கிறாங்களா அப்படின்ற சந்தேகம் எங்களை போன்ற சாமானியர்களுக்கு வருது. ஏங்கன்னா வேலை செய்கிறதெல்லாம் வட இந்தியர் மிக குறைஞ்ச சம்பளம் தான் கொடுத்து வேலை செய்கிறாங்க, சரிங்களா? எந்த ஒரு இடத்துலையும் தரத்தை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல பள்ளம் இருக்கிறத கரெக்டாக மூடி இருக்கா மெட்ரோ நிறுவனம்? நீங்கள் போய் பாருங்கள், சும்மா ஒரு ரெண்டு தடங்கள் நடக்குது. ஒன்று வந்து சிறுசேரி டு மாதவரம் நடக்குது, இன்னொன்று ஐஸ் ஹவுஸ் டு பூந்தமல்லி நடக்குது. இப்போ இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ரூட்டில் எந்த ரூட்லேயாவது யாராவது சேஃப்டி மெஷரை ஒழுங்காக ஃபாலோ பண்ணு சொல்லி சொல்லுங்கள், பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
நமக்கு என்ன கோவம்னா, ஆமாம் எல்லாத்துலேயும் இருக்கு.
நேற்று பெஞ்ச மழையில முக்கால் வரையும் தண்ணி இருக்கு.
போய் விழுந்தா ஒன்றுமே தெரியாது. போனோம் போனோம் தான், தண்ணியோட போனோம் தண்ணியோட போனவன் தான். அதை முறையாக மூடி வைக்கணும்ல, அதை முறையாக மூடி வைக்கணும்ல, சரியா? அப்போது இந்தி
ஆனால் நைட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை சார். பாட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. வண்டியை மாற்றிடுறது கூட வாகனம்
விளாண்டுருக்கோம், ஆள் இருக்க மாட்டாங்க. ஆ சரி, இதை நல்லா ப நீங்கள் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. ராத்திரி நீங்கள் இந்த போரூர் பக்கமாக வேலை செய்கிற பக்கமாக போனீங்கன்னா எந்த சைடு வண்டி போகுதுன்னே தெரியாது. அங்கே அந்த நிறுவன ஊழியர் நின்று வேலைக்கு இங்கே வேலை நடக்குது இப்படி போங்கன்னு கூட சொல்ல மாட்டான். புதுசாக வரவனுக்கு எப்படி அந்த அந்த ஊருக்காரன் இருந்தால் இதை சந்துக்கு இருந்து வழி தெரியும், புதுசாக வரவனுக்கு அந்த வழியும் தெரியாது. நிற்கிறவங்களுக்கு தமிழும் பேச தெரியாது, தமிழும் தெரியாது.
தமிழும் தெரியாது.
அப்போ புதுசாக வரவன் எவ்வளோ கஷ்டப்படுறான். இந்த விஷயங்கள்லாம் நான் நிறைய வாட்டி அனுபவிச்சிருக்கேன்.
நானே அனுபவிச்சிருக்கேன்.
அப்போது இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு நிர்வாகத்தை மெட்ரோ ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கு, இது அரசுக்கு தெரியாதா? எல்என்டி நிறுவனத்தை காசு வாங்கிட்டீங்களா? நான் தான் கேட்குறேன். இப்போ முதல்வர் இது ஒரு காட்டமான அறிக்கை வெளியிட்டு இருக்கணும்ல, ஓகேவா? இவ்வளோ பெரிய சென்னையில் ஒரு தலைநகரில் அவ்வளோ முக்கியமான சாலையில் இவ்வளோ ஒரு விபத்து நடக்குது, ஒரு உயிர் பலியாக இருக்குது. அப்போது உடனே நீங்கள் அது ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும்ல, சம்மந்தப்பட்ட நபர் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும்ல. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது? அவர் ஜாலியாக பேட்டி தானே கொடுத்துட்டு இருக்காரு டிவியில், நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. சம்மந்தப்பட்ட மேற்பார்வையாளர் யார், அதுக்கு மேலே இருக்க இன்ஜினியர் யார், உடனே நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. ஒரு சின்ன தப்பு, ஏதோ ஒரு வியாபாரம் ஒரு சின்ன தப்பு பண்ணுறேன், எவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஓகே, எவ்வளோ வேகமாக நடவடிக்கை இல்லை. ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் அதை திருப்பி திருப்பி காட்டுறாங்கல்ல. அப்போ இவ்வளோ பெரிய நிறுவனம், பல லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு நிறுவனம் மனித உயிர்களை எப்படி எப்படி அலட்சியமாக நடத்துது அப்படின்னு
வடபழனி சிக்னல் சார், எங்கேயும் வேண்டாம். வடபழனி சிக்னல் மெயின் சிக்னலில் அந்த பில்லர் போடும்போதே அந்த காங்கிரீட்டுக்கு இந்த கம்பி இருக்குல்ல, அது அப்படியே சாஞ்சு விடுது.
அது சரிஞ்சு சாஞ்சு விழுது. யார் மேலே விழுந்தா என்ன ஆகும்? இது வந்து இப்போ வந்து உயிர் போனதுனால இது வந்து ஒரு இஷ்யூவாக காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை உயிர் போகக்கூடிய சம்பவங்கள் எத்தனை நடந்திருக்கு, எல்லாம் மூடி மறைக்கப்பட்டுருச்சு. தினமும் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் என்ன பண்ணுவான்? வேறு வழி இல்லை விதின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இப்போ எடுத்து பாருங்க, ஓப்பனாக பாருங்க, இந்த கமெண்ட்ல வரும் பாருங்க, இங்கே இது சரியில்லை, இது இடிச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து மெட்ரோ நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சின்ன சின்ன அடிபடுறதுனால அவங்க வெளில சொல்றது இல்லை. இது ஒரு உயிர் பலியானதுனால இந்த விஷயம் வெளில வந்திருக்கு. அப்போ இந்த அலட்சியத்துக்கு ஒரே முடிவு, சம்மந்தப்பட்ட நபர் மேலே கொலை வழக்கு பதிவு செய்யுங்க. செஞ்ச இனிமேல் பண்ணுவானா அவன்? ஒருத்தன் போய் உள்ளே போய் கம்பி எண்ணிட்டு வந்தானா அடுத்து பண்ணுற கான்ட்ராக்ட்லாம் கரெக்டாக பண்ணுவானா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அன்றைக்கி சொல்லும்போது தான் எவனா எவன் வீட்லையா தாலி அறுத்தா தான் நீங்கள் திருந்துவீங்களான்னு நான் கேட்டேன். இன்றைக்கி ஒரு வீட்டில் தாலி அறுந்து போச்சு, என்ன பண்ண போகிறாங்க? என்ன பண்ண போகுது இந்த அரசு? என்ன பண்ண போகுது எல்என்டி நிறுவனம்? அவருக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி ஏதாவது கொடுங்க, ஒரு ஒரு கோடி ரூபா அவங்க குடும்பத்துக்கு கொடுங்க, சரிங்களா? அப்பயாவது அடுத்த வாட்டி கொஞ்சம் யோசிப்பானுங்க, நம்ம ஏதாச்சுன்னா இந்த மாதிரி விஷயம் பெருசாகன்றதுக்கு யோசிப்பாங்க. முதல்வர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இது மூலமாக வச்சுக்கிறேன், தயவு செய்து சம்மந்தப்பட்ட அந்த இன்ஜினியர் மீது கொலை நடவடிக்கை பதிவு செய்து சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி கொடுத்துங்க, சரிங்களா? அங்கங்கே ஒரு ஒரு டீமை போடுங்க. எப்படி மாநகராட்சி அதிகாரி எல்லாத்தையும் சோதனை செய்கிறாங்களோ அது போல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு சோதனை பண்ணுங்க. அதோட வேற என்ன வேலை இருக்குது? ஏன்னா அது இன்னைக்கு இல்லை, இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அந்த ப்ராஜெக்ட் இருக்க போகுது, ஓகேங்களா? மெட்ரோ ட்ரெயினில் இந்த மக்கள் கூட்டம் வந்து நிறைய போயிட்டு இருக்காங்க, நீங்களே இப்போ எல்லாம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்போது மக்கள் முழுக்க பயணிக்கும் போது இது போன்ற ஒரு விபத்து நடந்தால் அதுக்கு யார் பொறுப்பு எடுத்துக்கிறது? எந்த கோடி சொன்ன மெட்ரோ ட்ரெயினில் போக போகிறது கிடையாது, எந்த அரசியல்வாதியும் மெட்ரோ ட்ரெயினில் போக போகிறது, எல்லாம் ஏசி வச்ச காரில் போக போகிறாங்க. வெகுஜன மக்கள் தான் அதில் ட்ராவல் பண்ண போகிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ வெகுஜன மக்கள் உயிருக்கு யார் கேரண்டி?
அப்போது நிர்வாக திறனற்ற அரசுன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு நிர்வாக திறன் உள்ள அரசு இந்நேரத்துக்கு இந்நேரத்துக்கு இதுக்கு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும். இப்போ நேற்று ஏர் இந்தியா ஃப்ளைட் விபத்துக்குள்ளாயிடுச்சு. ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாங்களே, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டாங்கல்ல, ஓகேவா?
ஒரு கோடி ரூபா நிவாரணம் வேறு.
அவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு ஒரு தாக்கல் பண்ணுங்க, எப்படி இந்த விபத்து நடந்தது, இதுக்கு யாரெல்லாம் காரணம், மூலப்பொருட்கள் சரியான முறையில் கலவையில் செய்யப்பட்டதா, சரியான தரமான பொருட்கள் யூஸ் பண்ணப்பட்டதா, சரியாக டிசைன் செய்யப்பட்டதா, அப்போ யார் மேலே தவறு, சரியா? இல்லைன்னா காவல்துறை அதிகாரிகள் சரியான முறையில் போக்குவரத்தை ஒழுங்கு பண்ணி போகலையா, சரியான இடத்துல அந்த வாகனங்கள் போகலையா, அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற அலட்சியமான உயிர் போகிறது வந்து நிற்கும். இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நியூஸ் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இல்லைன்னா மெட்ரோ ட்ரெயின் ஓனதுக்கப்புறம் மெட்ரோ ட்ரெயின் ஓடும்போது சாலையில் பாய்ந்தது, நூறு பேர் பலின்ற செய்தியை கேட்குற நாள் வெகு தொலைவில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.